அன்பான வாடிக்கையாளர்களே, லிஃப்ட் அருகில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் டூ பெட்ரூம் ஹால் கிச்சன். இந்த அபார்ட்மெண்ட் ஹால் ஹால் பெரிய hall hall kitchen, open kitchen open kitchen, balcony balcony மிக நன்றாக உள்ளது, பெரிதாக இருக்கின்றது. First first floor balcony portion. இந்த ஃப்ளாட்டு ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட். ஃபஸ்ட்டு பெட்ரூம் பெரிய size bedroom with attach bathroom. Tiles நன்றாக ஒட்டப்பட்டுள்ளது. Pooja room, wash basin, common bathroom. இங்கு டைல்ஸ் நன்றாக ஒட்டப்பட்டுள்ளது. ஹால் நல்லா square type hall. Second bedroom second bedroom balcony உள்ளது. இந்த பெட்ரூமில் பால்கனி உள்ளது, பெரிதாக இருக்கின்றது.
வாடிக்கையாளர்களே, இந்த flat stilt car parking, three floor six flat. இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உள்ளது. ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட், நார்த் ஃபேஸிங், மிக நன்றாக இருக்கிறது. Ready to occupy. Second floor மற்றும் தேர்ட் ஃப்ளோரில் குடி வந்து விட்டார்கள். இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உள்ளது. பூம்புகார் நகர் செகண்ட் மெயின் ரோடு மிக அருகில் மற்றும் அஞ்சும் நகர் அஞ்சுகம் நகர் மிக அருகில். பெரியார் நகர் இபி ஆஃபீஸிலிருந்தும் வரலாம். மூன்று இடத்திற்கும் ஜங்ஷனாக இருக்கின்றது இந்த ஏரியா. அதில் இந்த ஃப்ளாட் விற்பனை. வாடிக்கையாளர், மிக அருமையாக இருக்கின்றது இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
அன்பான வாடிக்கையாளர்களே, SAFA PROPERTIES real estate துறையில் பதிமூன்று வருடங்களாக இருக்கின்றது. தாங்கள் அறிந்ததே. தாங்கள் ஆதரவு அளித்தமைக்கு நன்றி. உங்கள் தனி வீடு, இடம், அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்க விற்க அணுகவும். சென்னை முழுவதும் ப்ராப்பர்ட்டி பையிங் அண்ட் செல்லிங் பண்ணி தருகின்றோம். எங்களுடைய சஃபா ப்ராப்பர்ட்டி யூடியூப் சேனலில் உங்களுடைய இடங்கள் மற்றும் வீடுகளை விளம்பரம் தரு தருகின்றோம். அன்புடன் அழைக்கின்றது சஃபா ப்ராப்பர்ட்டிஸ்.